ஒரு உலகம் ஒரு மிகப்பெரிய போரை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டு வரும்போது அவர்கள் தங்களுக்குரிய இடங்களை தெரிவு செய்வதும் தங்களுக்குரிய கூட்டணி நாடுகளை அமைப்பதும் ஆக தான் போய்கொண்டிருக்கின்றது. இப்போது ஒரு செய்தி வருகின்றது, அவர்கள் மிகப்பெரிய ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை ஒன்றை அம்பாந்தோட்டையில் கட்டுவதற்கு இலங்கை அனுமதி கொடுத்திருக்கிறது என்று சொல்லி நேரக்களம் சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்றது. உதாரணமாக தென்னிலங்கை பத்திரிகை கூட ஒன்றை எழுதியிருக்கின்றது இப்போது. அதாவது இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் என்ற ஒரு ஆடுகளமாக, பிரித்தானியா போன்ற ஆடுகளமாகத்தான் இருக்கின்றது என்று அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். அதை பலப்படுத்துவதற்கான ஆட்கள் குறைவு, அதை நீத்து போக செய்வதற்கு கணக்கு. இதற்குள்ளால் தான் நீங்கள் பணியாற்ற வேண்டும். இப்ப 2009க்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 லட்சம் அதுவும் அடர்ந்த காட்டைத்தான் வன இலாக்காவுக்கு விட்டிருந்தார்கள். இப்போது 74% 5-6 லட்சம், ஏறத்தாழ 6 லட்சத்தில் 74% என்றால் நீங்கள் பாருங்கள். அதாவது 2009ஆம் ஆண்டு இந்த போர் நிறைவு பெற்ற பின்னர் மட்டும் கிட்டத்தட்ட அதாவது 1,67,000 ஏக்கர் காணியை இந்த வன இலாக்கா எடுத்திருக்கிறது, மக்களின் காணி.
Gowri tours May half term விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களை அரசியல் களம். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாயானி, அனைத்து தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியை இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். இலங்கை தீவில் உங்களுக்கு தெரியும், 2-3 நாட்களுக்கு முன்னதாக ஈரானுடைய அதிபர் இலங்கைக்கு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அந்த பயணம் ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. அந்த பயணத்தினூடாக ஈரான் இலங்கைக்கு வந்ததற்கு காரணம் என்ன, அங்கே என்ன பேசப்பட்டது என்று நீங்கள் அறிந்தீர்கள்?
என்னென்று சொன்னால் இப்போதைய அந்த பூகோள அரசியல் நெருக்கடியில் வந்து, அதாவது ஒரு உலகம் ஒரு மிகப்பெரிய போரை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டு வரும்போது அவர்கள் தங்களுக்குரிய இடங்களை தெரிவு செய்வதும் தங்களுக்குரிய கூட்டணி நாடுகளை அமைப்பதும் ஆக தான் போய்கொண்டிருக்கின்றது. அப்ப ஈரான் வந்து இரண்டு விடயங்கள். ஒன்று, 1961ஆம் ஆண்டிலிருந்து இலங்கைக்கும் ஈரானுக்கும் இடையிலான நல்ல உறவுகள் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார நெருக்கடியில் கூட ஈரான் தான் இலங்கைக்கு எரிபொருட்களை இலவசமாக வழங்கி, இலவசமாக இல்லை கடன் தவணையில் வழங்கியிருந்தது. அந்த கடனை இலங்கை செலுத்த முடியாது இப்போது இருக்கிற நிலையில் அவர்கள் அந்த காசுக்கு பதிலாக தேயிலையை தந்து கழியுங்கள் என்று சொல்லி கடந்த மாதம் கூட கிட்டத்தட்ட 2.5 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான தேயிலையை இலங்கை ஈரானுக்கு அனுப்பியிருந்தது. அவ்வாறான உறவுகள் அவர்களுக்கு இருக்குது. இந்த உமாஓயா திட்டத்தை வந்து கிட்டத்தட்ட 500 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான திட்டம். அதனை 2010ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ச இருக்கும் போதுதான் ஆரம்பித்திருந்தார்கள். அதன் பிற்பாடு அவர்கள் அதனை இப்போது முடித்திருக்கிறார்கள், அது திறப்பதற்காக. உங்களுக்கு தெரியும், இப்போது நிலைமை வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த முருகல் நிலையில் இவர்களின் பயணம் நடக்குமா நடக்காதா என்ற ஒரு சிக்கல் எழுந்து கொண்டிருந்தது. ஆனால் அதனை இலங்கை வந்து அதனை விட்டுக் கொடுக்கவில்லை. அந்த இடத்தில் அவர்கள் அதனை விட்டுக் கொடுக்கவில்லை. பாகிஸ்தானுக்கு சென்றிருந்தார். பாகிஸ்தானுக்கு சென்று கிட்டத்தட்ட 10 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான வர்த்தக உடன்படிக்கை தொடர்பாக இரு நாடுகளும் கைச்சாத்திட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது அவர்கள் அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு தடை, அதாவது ஈரானிலிருந்து எண்ணெய் குழாய்களை நேரடியாக அமைத்தால் தடைகளை கொண்டிருவோம் என்று கூறினாலும் பாகிஸ்தான் அதனை பொருட்படுத்தியதாக தெரியவில்லை. அதன் பிற்பாடு அவர் நேரடியாக மாத்தளை விமான நிலையத்துக்கு வந்திருந்தார். மாத்தளை விமான நிலையத்தையும் அம்பாந்தோட்டையையும் அவர்கள் இப்போது பெரிதாக்க போகிறார்கள் போல் தெரிகின்றது. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ஷ அதனை கட்டிய போது அதில் வந்து நெல்லை போடுவதற்குத்தான் பயன்படுத்துவதாகத்தான் கூறியிருந்தார்கள், அங்கு விமானங்கள் வருவதில்லை என்று சொல்லி. இப்போது இவர் வந்து அங்குதான் இறங்கி சென்றிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இலங்கையுடன் 3 வர்த்தக உடன்படிக்கைகளையும் மேற்கொண்டு சென்றிருக்கின்றார் என்னும் போது அவர்கள் தங்கள் நிலையிலிருந்து, அதாவது இலங்கை அந்த அழுத்தங்களிலிருந்து அவர்கள் பின்வாங்கவில்லை என்றது தெளிவாக தெரிகின்றது. அப்ப இதைத்தான் அந்த கொழும்பு பத்திரிகை ஒன்று கூறியிருந்தது, அதாவது missiles and drone super powers என்று சொல்லி. அப்ப அது ஈரானுக்கு அவர்கள் அவ்வாறான ஒரு பெயரைத்தான் கொடுத்திருக்கிறார்கள். இந்த இஸ்ரேலை தாக்கிய பிற்பாடு ஈரானுக்கு அவ்வளவுக்கான ஒரு பெயரை கொடுத்திருக்கிறார்கள். ஈரான் வந்து இந்த இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு பிற்பாடு மத்திய கிழக்கில் வந்து ஈரானுக்கான ஒரு பெயரும் அதாவது பல தொடர்பான ஒரு தோற்றப்பாடுகளும் எழுந்திருக்கின்ற நிலையில் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கை அது தாங்கள் ஒரு இறைமையுள்ள நாடு என்றபடியால் எல்லா நாடுகளுடனும் நாங்கள் நல்லுறவை பேணுவோம். ரணில் விக்ரமசிங்காவுடனான இரவு போசனம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அப்போது சஜித் பிரேமதாசா போகவில்லை என்று சொல்லி ஒரு சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றது. சஜித் பிரேமதாசா வந்து இது இவரின் வரவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய சில, ஏனென்றால் அமெரிக்கா இதற்கு எதிராக நிற்கின்றது, இஸ்ரேல் இதற்கு எதிராக நிற்கிறது என்ற கருத்து வந்தது. ஆனால் அதன் பிற்பாடு சஜித் பிரேமதாசா அன்றை கூறியிருக்கின்றார், நான் அதற்காக போகவில்லை, நான் அவர்களிடம் கேட்டேன் அப்பாயின்மெண்ட் ஈரானிய எம்பசியிடம், அவர்கள் எனக்கு சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் தரவில்லை என்றும், அதே நேரம் இரவு ரணில் விக்ரமசிங்கா நடத்துகின்ற எந்த ஒரு டின்னரிலும் தாங்கள் ஒருபோதும் கலந்து கொள்வதில்லை என்று சொல்லி, இப்போது இதுல கலந்து கொண்டால் ரணிலுக்கும் சஜித்துக்கும் இடையிலான ஒரு டீல் உருவாகிவிட்டது என்று பத்திரிகைகள் எழுதிவிடும், எனவேதான் அதற்கு போகவில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர் கூறுகின்ற காரணத்தை எவ்வளவு தூரம் நம்பலாம் என்று தெரியவில்லை. இதற்குள்ளும் ஒரு அரசியல் ஒளிந்திருக்கின்றது. ஏதோ ஒரு தரப்பை அவர் மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக போகவில்லையோ தெரியவில்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் இந்த பயணம் வந்து உடைத்திருக்கு.
ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் அரசு தலைவர்கள் வரும் பொழுது இலங்கை தீவிலிருந்து என்னத்தையோ விற்கப் போகிறார்கள் என்றுதான். இப்ப பாருங்கள், மாத்தள விமான நிலையம் தொடர்பாக நீங்கள் கூறினீர்கள், அது இப்ப இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் வழங்குவதாக அமைச்சரவை முடிவு எடுத்திருக்கின்ற என்று கூறினால், ஹம்பாந்தோட்டை ஏற்கனவே கொடுத்து விட்டார்கள், போர்ட் சிட்டியை உருவாக்கி இருக்கிறார்கள், இனி எண்ணெய் குதங்கள் இருக்கின்ற பகுதிகளை வித்து விட்டார்கள், இனி காற்றாலை மெது மெதுவாக எல்லாமே வித்து விட்டால் நான் நினைக்கிறேன் போற போக்கில் இது ஏற்கனவே கூறியது போல் இந்த நாடு இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக வரப்போகின்றது போல் தான் தெரிகின்றது. என்ன காரணத்துக்காக இவர்கள் மாத்தள விமான நிலையத்தை வழங்குவதற்கு இவர்கள் முடிவெடுத்தார்?
அதுவும் ஒரு பூகோள அரசியல் என்ற ஒரு அடுத்த நகர்வாகத்தான் நீங்கள் இதை சும்மா ஒரு மாத்தளை விமான நிலையத்தை அவர்கள் கொடுத்தார்கள் என்று பார்க்க முடியாது. அதற்கு முன்னால் இன்னொரு செய்தி இருக்கு, நீங்கள் பாருங்கள். அதாவது சினோபெக் நிறுவனம் வந்து, சீனாவின் நிறுவனம் வந்து இலங்கையில இப்ப கடந்த வருடம் அந்த பெட்ரோலிய நிறுவனங்களை 150 பெட்ரோல் நிரப்பு நிலையங்களை எடுத்து நடத்தியிருந்தார்கள். அவர்கள் வெற்றிகரமாக நடத்தி இருக்கிறார்கள். இப்ப இந்தியாவோ அல்லது ஆஸ்திரேலியா என்ற நிறுவனங்கள் கொடுக்கிறதை விட அவர்கள் மலிவாகத்தான் கொடுத்து வெற்றிகரமாக நடத்தியிருந்தார்கள். இப்போது ஒரு செய்தி வருகின்றது, அவர்கள் மிகப்பெரிய ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை ஒன்றை அம்பாந்தோட்டையில் கட்டுவதற்கு இலங்கை அனுமதி கொடுத்திருக்கிறது என்று சொல்லி. அப்ப இலங்கையில ஒரே ஒரு இயங்கு நிலையில் இருக்கின்ற எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் சபுகஸ்கந்த மட்டும்தான் இருக்கின்றது. அது இலங்கை என்று தேவை என்று ஒரு 30% தான் பூர்த்தி செய்யும். ஆனால் இது வந்து மிகப்பெரிய அளவில் அவர்கள் கிட்டத்தட்ட 150 1.5 லட்சம் பேரல் பெர் டே, 1 லட்சம் பேரல் பெர் டே ஆக ரெண்டு கட்டுவதா அல்லது 1.5 லட்சமாக ஒன்றை கட்டுவதா என்றுதான் இப்போது யோசிக்கிறார்கள். அதை கட்டினால் அதில் 20% இலங்கைக்கு பயன்படுத்தலாம், மிச்சம் 80% அந்த ஆசிய பிராந்திய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது. ஆனால் இதையும் நீங்கள் தனியாக அவர்கள் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை கட்டுவதாக பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அம்பாந்தோட்டையில் கட்டப் போகிறார்கள். அம்பாந்தோட்டையில் அதாவது இல்லை, சீன கப்பல்கள் சப்ளைக்கு, சீனாவின் கடற்படை கப்பல்கின்ற சப்ளைக்கு எண்ணெய் நிரப்புவதற்கு அவர்கள் அங்குதான் பயன்படுத்த போகிறார்கள். ஒரு போர் ஆரம்பித்தாலும் அவர்களுக்குரிய வளங்கள் பாதை, அதாவது துறைமுகம் சார்ந்த எண்ணெய் சுத்திகரிப்பு எண்ணெய், அதாவது எரிபொருள் வளங்கள் என்று சொல்லி, அதே சமயம் மாத்தளை விமான நிலையம், மாத்தளை விமான நிலையத்தை ரஷ்யாவும் இந்தியாவும் இணைந்து எடுத்தாலும், இப்ப ரஷ்யா எடுக்கிற விமான நிலையம் வந்து கிட்டத்தட்ட சீனா அதை பயன்படுத்தலாம். அதுக்கு ஏனென்றால் அவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஸ். இந்தியா ஒன்றுமே செய்ய முடியாது. இந்தியா ஏதோ ஒரு வகையில் ரஷ்யாவுடன் இணைந்து போக வேண்டிய ஒரு நிலையில் போயிருக்கிறார்களே தவிர, இப்ப ரஷ்யா அதனை கையகப்படுத்தியது வந்து இப்ப உங்களுக்கு தெரியும், அண்மையில் ரத்மலான விமான நிலையத்துக்கு அமெரிக்கா போய் இறங்கியிருந்து.
அமெரிக்கா அந்த விமான நிலையத்தை கையகப்படுத்துகிற அதே சமயம் இவர்கள் அந்த தென்னிலங்கையை ஒரு பலப்படுத்துகின்ற தங்களது அடுத்த ஒரு பின்தளமாக பலப்படுத்துவதாகத்தான் நீங்கள் இந்த நகர்வுகளை பார்க்க முடியும். இப்ப இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கைக்கு இது பொருளாதார ரீதியாக இலங்கைக்கு ஒரு நன்மையை கொடுக்கும். என்னென்றால் இலங்கை ஒன்று நீங்கள் யோசிங்க, இந்த IMF என்ற பிரச்சனை என்ன, இப்ப IMF வந்து அதாவது அர்ஜென்டினாவில இப்ப அரசு மாறினது, அது மேற்குலகம் சார்ந்த அரசு. அங்கு இப்ப இலவச கல்வியை நிறுத்தப் போகிறார்கள் என்று சொல்லி மிக பெருமளவான போராட்டங்கள் அரசுக்கு எதிராக இடம்பெறும். அதே போன்றுதான் இப்ப IMF இலங்கைக்கு வந்த பிற்பாடு இப்போது வரிகள் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இப்போது இலவச கல்வியை நிறுத்தப் போகிறார்கள். பெருமளவான பேராசிரியர்கள் அதற்கு எதிராக தாங்கள் கருத்துக்களை தெரிவித்தாலும் அதை நிறுத்தப் போகிறார். அதாவது இந்த மேற்குலகம் இவ்வாறான ஒரு நிலையை கொண்டு வருவது வந்து இலங்கையில் அவர்களுக்கான ஒரு ஆதரவு தளத்தை குறைத்து குறைத்து கொண்டுதான் வருகின்றது. இப்ப JVPயும் கூட அவர்கள் அவ்வாறு கூறினாலும் அவர்களும் இந்த IMF பல நிபந்தனைகளை அவர்கள் ஒத்துழைக்க முடியாத ஒரு நிலை. இது சீனாவுக்கு ஒரு சாதகமான நிலையாகத்தான் இருக்கு.
இதே நேரத்தில் அரசு தலைவருக்கான தேர்தல் நடைபெற இருக்கின்ற நேரத்தில் நிறைய நகர்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுர குமார திசாநாயக்கா அவர்களுடைய நிலைமைகள் தொடர்பாக நாங்கள் கடந்த நிகழ்ச்சிகளில் பார்த்திருக்கின்றோம். எவ்வாறு முன்னிலையில் நிற்கின்றார் என்ற விடயங்களையும், சர்வதேச நாடுகளுக்கு பலம் சேர்ப்பதற்காக பயணங்களை மேற்கொள்ளும் அந்த வகையில் இப்பொழுது ஸ்வீடனுக்கு சென்றிருக்கிறார் என்ற செய்திகள் கூட வந்திருக்கின்றது. அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான நிலைமையில் எவ்வாறு அனுர குமார திசாநாயக்கா அவர்களுடைய நிலைமை இருக்கிறது? வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா? மொட்டு கட்சியும் ரணில் விக்ரமசிங்காவும் பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறார்கள். இனி ரணில் விக்ரமசிங்காவும் சஜித்தும் சில வேளைகளில் சேரக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றது என்று கூறுகிறார்கள். இந்த களம் சூடு பிடித்திருக்கிறது போல் இருக்கிறது. என்ன நிலைமை? என்ன காரணத்துக்காக இவர் ஸ்வீடனுக்கு பயணமானார்?
ஸ்வீடனுக்கு அவர் இந்த பயணத்தை வந்து அவர் கூறுகிறார் என்று சொன்னால், ஸ்வீடனில் இருக்கின்ற புலம்பெயர் அமைப்புகள், உதாரணமாக சிங்கள கட்சிகள், சிங்கள அமைப்புகள், சிங்கள புலம்பெயர் புத்திஜீவிகளை சந்திப்பதற்கு என்று கூறியிருக்கிறார். ஆனால் ஸ்வீடனின் ஒரு ராஜதந்திர அழைப்பாகவும் இருக்கலாம். அதனை சிலதுகளை அவர்கள் வெளியில் கூற மாட்டார்கள். களம் தேரற்களம் சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்றது. உதாரணமாக தென்னிலங்கை பத்திரிகை கூட ஒன்றை எழுதியிருக்கின்றது இப்போது. அதாவது இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் என்ற ஒரு ஆடுகளமாக, பிரித்தானியா போன்ற ஆடுகளமாகத்தான் இருக்கின்றது என்று அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். இப்போது சீனாவின் மத்திய குழு உறுப்பினர்கள் அங்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்ததும் வந்து இந்த தேர்தல் தொடர்பாக என்றுதான் கூறுகிறார்கள். இப்ப அவர்களை இப்போது சஜித் பிரேமதாசா சந்தித்திருக்கிறார். சஜித் பிரேமதாசாவுடன் மனோ கணேசனும் போயிருந்தார். இப்ப மனோ கணேசன் ஒன்றை கூறியிருக்கிறார், இலங்கை பிரிக்ஸில் இணைவதற்கு சீனா உதவி செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் ஒன்றை பாருங்கள், இலங்கை தூதுவர் அண்மையில் ரஷ்யாவில் தெரிவித்திருந்தார், எங்களை நாங்கள் பிரிக்ஸில் இணைவதற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று சொல்லி அவர்களுடைய போகிறார்கள், கேட்கிறார்கள் தங்களை பிரிக்ஸில் இணைக்கும்படி.
சீன தூதுவர் அங்கு நிற்கின்றார், சீன அதிகாரிகள் அங்கு நிற்கின்றார்கள். அமெரிக்கா தொடர்ச்சியாக கண்காணித்துக் கொண்டிருக்கின்றது. இப்ப நீங்கள் கூறியது போலதான் இப்போது சஜித்திற்கு வருகின்ற அழுத்தம் வந்து ரணிலுடன் சேர்வதற்கான, அதாவது அல்லது சஜித்தின் கட்சியிலிருந்து சிலரை பிரித்து சேர்ப்பது, அல்லது மொட்டுவ கட்சியிலிருந்து சிலரை பிரித்து சேர்ப்பது. இப்ப இந்த மே தின ஊர்வலம் வந்து மே தினம்தான் இந்த கட்சிகள் தங்கள் பலத்தை காட்டப் போகிறார்கள். இந்த மே தினத்துக்கு பிற்பாடு இப்ப மஹிந்த ராஜபக்ஷ கூட தாங்கள் யார் வேட்பாளர் என்பதை தாங்கள் சொல்வதாக கூறியிருக்கிறார்கள். ஆனால் இதில் பின்னணியில் பல சக்திகள் இயங்குகின்றன. உதாரணமாக இந்தியாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம். எனவேதான் சஜித் பிரேமதாசா அந்த ஈரான் தூதுவரை சந்திக்க போகாததுக்கு, அவர் ஈரான் தலைவர் அரசு தலைவரை சந்திக்க போகாததுக்கு கூறியது என்றால், இராப்போசனத்தில் தான் ரணிலுடன் கலந்து கொண்டால் இரு கட்சிகளின் டீலை தாங்கள் டீல் ஒன்றை மேற்கொண்டு விட்டதாக, இந்த அரசு தலைவர் தேர்தல் தொடர்பாக டீல் மேற்கொண்டு விட்டதாக அடுத்த நாள் பத்திரிகைகள் வந்துவிடும். எல்லாரும் கவனமாகத்தான் இருக்கிறார்கள். இதில் அவர்கள் கவனமாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இந்த போட்டி வந்து உண்மையில் இப்போது 3 பேர் இருக்கிறார்கள். இப்ப மஹிந்த ராஜபக்ஷ தரப்பு ஒன்றை இறக்குமாக இருந்தால் சிங்கள தேசத்தில வந்து அந்த வாக்குகள் மிக அளவில் சிதறண்டு போகக்கூடிய ஒரு நிலைதான் தென்படுது.
இதே நேரத்தில் தமிழர் தரப்பு எவ்வாறு இருக்கின்றார்கள்? இப்போ நாங்கள் 5 வாரங்களாக 6 வாரங்களாக பேசிக்கொண்டு வருகின்றோம். பொது வேட்பாளருடைய முக்கியத்துவம் என்ன என்பதை இங்கே தெளிவாக வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றோம். இதுவரையில் ஒரு ஆக்கபூர்வமான முடிவுகள் எங்கள் தமிழ் தரப்புகள் எடுத்ததாக இதுவரை தெரியவில்லை. ஏதாவது மாற்றம் காண்கிறீர்களா?
அவர்கள் பொது வேட்பாளர் என்னும் போது அவர்கள் அதில் வெற்றி தோல்வியாக பார்க்கிறார்கள். பொது வேட்பாளர் என்றால் அவர்கள் கூறுகிறார்கள், பொது வேட்பாளர் என்று ஒருவர் வந்துவிட்டால் அவர் அந்த வாக்கை கொண்டு காரணம் தேடுகிறார்கள். அதாவது தாங்கள் ஏதாவது ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும், அதை எவ்வாறு கொடுப்பதற்கு, அதாவது மக்களையும் ஏமாற்ற வேண்டும், தமிழ் மக்களையும் ஏமாற்ற வேண்டும். தாங்கள் கொடுக்கிற கட்சிக்கு கொடுக்கிற ஆதரவும் தங்களுக்கு மேல பழி வந்துடக்கூடாது, அதற்கான தேடுகிறார்கள். அப்ப பலர் இப்ப என்னிடம் கூட பலர் கேட்டார், பல கேள்விகள், எனக்கு நிறைய கேள்விகள் வந்திருக்கின்றது. அதுக்கு பதில் ஒரு வீடியோவா தான் வெளியிடலாம். என்னென்றால் இப்ப ஒன்றை கூறுகிறார்கள், அதாவது வாக்கு போட்டு அவர் அவ்வளவு வாக்கை, ஒரு தமிழ் மக்கள் வாக்கு போட்டு அவ்வளவு வாக்கையும் கொண்டு அவர் சிங்கள பக்கம் ஓடினால் என்ன செய்யுது? அந்த வாக்கு கொண்டு அவன் என்ன செய்யறது அங்க? என்றால் அதுல அவன் வெற்றி பெற போறதுமே, அவன் நாடாளுமன்ற உறுப்பினரும் இல்லை. அடுத்தது இந்த வாக்கு வந்து எல்லா கட்சி, உதாரணமா பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவாஜிலிங்கம் வந்து 40,000, குமார் பொன்னம்பலம் 1 லட்சம் எடுத்தது என்று சொன்னால் அது ஒரு கட்சியின் ஆதரவு. இது பல கட்சிகள் நீங்க கொடுக்குறீங்க, பேர்ந்து நீங்கள் பிரிஞ்சிடுவீங்க. இப்ப அவர் ஒரு சிம்பல், அவர் ஒரு தமிழ் மக்கள் அடையாளம். அது யாரும் நிக்கலாம். நீங்கள் கட்சியில இருக்கிறவர் தேவையில்லை, சும்மா ஒருவரை ஒரு ஒரு வயதானவரை கொண்டு வந்து நிறுத்துங்கள்.
இங்கேதான் இங்கேதான் அரசர்களே நாங்கள் எங்களுடைய விமர்சனம் வைப்பதற்கு இதுதான் காரணம்.
மெல்ல
அதாவது பாருங்கள், இப்ப கூர்ணிகள் அவர் வாக்குகளை பெற்றுவிட்டு அங்கால போனால் என்ன என்றால் அந்த விளப்பம் இல்லை. பாருங்கள், இதை விளங்கப்படுத்துவதுதான் தமிழ் தரப்பினுடைய ஒரு முக்கியமான வேலை. குறிப்பாக அரசியல்வாதிகள், புத்திஜீவிகள் இதை விளங்கப்படுத்தும் பொழுதுதான் மக்கள் இப்ப உண்மையிலே அது நல்ல ஒரு கேள்வி. ஏனென்றால் அந்த வாக்கு போடுவதிலும் முதலாவது நீங்கள் யாரை தெரிவு செய்ய போகிறீர்கள், இரண்டாவது விருப்பு யார் என்று அப்படி சில வழிமுறைகள் இருக்கின்றது. இப்ப இது எல்லாவற்றையுமே தெளிவாக மக்களுக்கு தெளிவுபடுத்துவதுதான் இவர்களுடைய வேலை. இதுவரையில் அப்படி ஒன்றும் செய்யவில்லை என்று கேட்டவர்கள் எனக்கு புரிகிறது ஏன் அப்படி கேட்கிறார் என்றால் நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும், அவர்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும் இந்த நிலைமைகளை. இல்லை என்று சொன்னால் இதுதான் நடக்க போறோம் இல்லையா? எங்கே கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள் பாருங்கள், எங்கே கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள்.
ஒற்றுமை இப்படி என்னென்றால் இந்த ஊறிப்பட்ட கேள்வி, அதாவது ஒரு சிம்பிளான விளக்கத்துக்கு சுத்தி வளைச்சு கேட்கிறாங்கன்னா அதை இல்லாத செய்வதற்குரிய, அதை பலப்படுத்துவதற்கான ஆக்கள் குறைவு, அதை நீத்து போக செய்வதற்கு கணக்கு. இதற்குள்ளால் தான் நீங்கள் பணியாற்ற வேண்டும். அதான் அந்த பிரச்சனை. அது ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் என்ன செய்கிறோமோ தமிழர்களை பொறுத்தவரையில் அதாவது இந்த தலைமுறை கடந்தாலும் அடுத்த தலைமுறை இதனை உணர்ந்து அதை சரியாக நகர்த்தும் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
வருவதற்கு முன்னதாக சுருக்கமாக துரைராஜா ரவிகரன் அவர்கள் தொடர்ச்சியாக காணி அபகரிப்பு தொடர்பாக தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டு வருகின்றார். சமீபத்தில் கூட அவர்கள் ஒரு பூர்வீக தமிழ் மக்களுடைய பூர்வீக நிலங்களை அபகரிக்கிறார்கள், சிங்களமயப்படுத்துகிறார்கள் என்று தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். சுருக்கமாக எங்களுடைய உறவுகளுக்கு.
உண்மைதான். கிட்டத்தட்ட முல்லைத்தீவுல அவர் சொன்ன தகவல்கள் முக்கியமான. முல்லைத்தீவுல 5,90,000 ஏக்கர்ல 74 வீதமானவற்றை வன இலாக்கா தன் பொறுப்பில் எடுத்திருக்கின்றது. இப்ப 2009க்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2 லட்சம் அதுவும் அடர்ந்த காட்டைத்தான் வன இலாக்காவுக்கு விட்டிருந்தார்கள். இப்போது 74 வீதம் 5-6 லட்சம், ஏறத்தாழ 6 லட்சத்தில் 74 வீதம் என்றால் நீங்கள் பாருங்க. அதாவது 2009ஆம் ஆண்டு இந்த போர் நிறைவு பெற்ற பின்னர் மட்டும் கிட்டத்தட்ட அதாவது 1,67,000 ஏக்கர் காணியை இந்த வன இலாக்கா எடுத்திருக்கிறது, மக்களின் காணி. அதே நேரம் இங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா சொன்னா முல்லைத்தீவில், அதாவது மணலாற்று வெளியோயாவில 28,000 ஏக்கர்ல வந்து சிங்கள குடியேற்றத்தை நிறுவி இருக்கிறார். அப்ப அதாவது இதை நாங்கள் எவ்வாறு இந்த காணியை அபகரித்து செய்து, அதாவது வன இலாக்காவாக இருக்கலாம், தொல்லிய திணைக்களங்களாக இருக்கலாம், எவ்வாறு இந்த காணிகளை அபகரிப்பு செய்து அதனை எவ்வாறு குடியேற்றங்களை மேற்கொண்டு இந்த தமிழ் மக்களின் நிலத்தை அழிக்கிறார்கள் என்பதற்கு உதாரணம். ஒன்றை யோசிக்கலாம். இந்த வன இலாக்கா, வனம் என்பது வடக்குக்கு மட்டுமில்லை, இது நான் சொல்றது முல்லைத்தீவு மட்டும். ஆனால் இப்ப தெற்கிலே எல்லாம் இவ்வளவு எடுத்திருக்கிறார்கள் என்ற ஒரு புள்ளி விவரத்தை நாங்கள் சேகரித்து இப்படித்தான் 74 ஒவ்வொரு மாவட்டத்திலும் 74 வீதத்தை வன இலாக்கா எடுத்திருக்கிறதா என்று கணித்து பார்த்தால் இது தெரியும். இது வந்து தொடர்ச்சியாக பேசப்பட வேண்டும். இதனை தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க வேண்டும்.
உண்மைதான். தமிழ் மக்களுக்கு ஒரு ஆலோசனை வழங்குவதற்கு, தமிழ் மக்களுக்கு ஆதரவு வழங்குவதற்கு தமிழ் தரப்பினர் யாருமே இல்லை என்பதை இந்த விடயங்கள், நீங்கள் பேசிய விடயங்கள் யாவுமே எடுத்து காட்டுகின்றது என்பதை கூறிக்கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்து இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை உயிரோடை உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கௌரி டூவர்ஸ் மே ஆஃப் டேர்ம் விடுமுறையில் 25 தொடக்கம் 28 வரை 4 நாட்கள் லூட்ஸ் மாதா, டிஸ்னிலாண்ட், ஈஃபில் டவர் சென்று வர ஓர் அரிய சந்தர்ப்பம். உணவு, தங்குமிட வசதி உட்பட தனிநபர் ஒருவருக்கு 420 பவுண்ட்ஸ் மட்டுமே. தொடர்புகளுக்கு 02088308611, gowritours.com.